நிகழ்வு 9ஆம் தேதி அன்று நடைபெற வேண்டிய இந்த நிகழ்வு இன்றைக்கு 12ஆம் தேதி மற்றொரு நிகழ்வோடு இணைத்து இந்த நிகழ்வையும் நடத்தி கொள்ளலாம் என்று மூன்றாவது நிகழ்வாக இன்றைக்கு கொளத்தூர் மற்றும் திருவிக நகர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளின் இளைஞரணி நிர்வாகிகள் ஒருங்கிணைந்த கழகத்தின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா என்ற தலைப்பிலே சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சியை வெகு சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மேற்கு பகுதி இளைஞருடைய அமைப்பாளர் அருமை தம்பி திலீப் குமார் அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து செயலாற்றி கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் உட்பட அனைத்து இளைஞரணி நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற பகுதி கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் நாகராஜன் அவர்களே, அன்பிற்கினிய தலைமை செயற்குழு உறுப்பினர் மகேஷ்குமார் அவர்களே, அன்பிற்கினிய மண்டல குழு தலைவர் சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்வுக்கு வருகை தந்து நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்கினிய தாயகம் கவி அவர்களே, அன்பிற்கினிய வெற்றியழகன் அவர்களே, அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று எனக்கு பின்னால் சீரியதொரு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய இந்த பிரச்சார நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அருமையனன் திருமாறன் அவர்களே, அன்பிற்கினிய தமிழன் பிரசன்னா அவர்களே, நன்றியுரை இறுதியாக நல்க இருக்கின்ற அன்பிற்கினிய இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, முருகன் அவர்களே, இறுதியாக நிகழ்வுடைய நோக்கத்தை உங்களிடையே எடுத்து எம்பி சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் சிறப்புரையாற்ற இருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய இயக்கத்தின் போர்வால், இயக்கத்தின் பிரச்சார பீரங்கி அருமை அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் ராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற மாநகரத்துடைய மேயர் பிரியாராஜன் உட்பட அனைவருக்கும் மகிழ்ச்சி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக அருமை அண்ணன் திருமாறன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.